ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, பஜ்ஜி மாவே இல்லாமல் எண்ணெயும் இழுக்காம டீ கடை டேஸ்ட்டில் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பஜ்ஜிலேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வாழைக்காய் பஜ்ஜி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். சிம்பிளான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கடலை மாவு ஒன்றரை கப்பு, அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. ரெண்டு வாழைக்காய் எடுத்துட்டு தோலை சீவிட்டு மேற்பகுதியும் கீழ்ப்பகுதியும் நீக்கிட்டு இது மாதிரி ஸ்லைஸாக சீவி வச்சுக்கோங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துடலாங்க. இது கடலை மாவு, அரிசி மாவு, காரத்துக்காக மிளகாய்த்தூள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை table spoon table salt, soda மாவு ஒரு கால் டேபிள் ஸ்பூனு. சோடா மாவு போட்டு செய்யும் போது பஜ்ஜி நல்லா உப்பி வருங்க. டீ கடையிலாம் எப்படி வரும் அந்த மாதிரி டீ கடை டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிலாம் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிடலாம். நிறைய தண்ணி சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். பஜ்ஜி மாவுலாம் இல்லாமல் இந்த மூணே பொருளை வச்சு பஜ்ஜி செஞ்சிடலாங்க. அந்த டீ கடையெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செய்யலாம். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டிலாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா வாழைக்காயில் வந்து அந்த மாவுலாம் ஒட்டாது, பஜ்ஜி நல்லா இருக்காது, மசாலாலாம் சேராமல். இது இந்த மழை பெய்யும்ல அந்த டைம்லலாம் சுட சுட டீ காஃபி அதுக்குள்ளே அந்த பஜ்ஜி சூடாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் வீட்டில் கடலை மாவு இருந்ததுன்னா. பாருங்க, கட்டிலாம் இல்லாமல் கேசரி பவுட்ரு எதுவுமே கலக்க வேண்டாங்க கலருக்காக. இட்லி சோடா சேர்த்தோம்ல, அது வந்து நல்லா புசு புசுன்னு வரும் பஜ்ஜி, அதுக்காக தான் சேர்த்தோம். குழந்தைங்களாம் கேட்டாங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க வீட்டில்.
எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டு சூடு பண்ணுங்க, நல்லா சூடாகட்டும். பஜ்ஜி போட்டால் அந்த பஜ்ஜி முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து போடுங்க. போட்டதே மேலே இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வரணும். இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு ரெண்டு மூணு இதாக போட்டு இந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இந்த சைடில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. போட்டு எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்குவோம். அடுப்பில் அடுப்பை வந்து போடும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, போட்டதே உப்பி வருது பாருங்க. பாருங்க, உப்பி வருது. ரொம்ப கருக விடாதீங்க, லைட்டாக செவந்தாலே போதும். உடனே திருப்பாமல் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. உடனே திருப்பினீங்கன்னா மசாலாலாம் உதிர்ந்துரும், எண்ணெயில் எல்லாம் விழுந்துரும். இந்த அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க கருகாமல். இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. இப்போ எடுத்துருவோம். பாருங்க, புசு புசுன்னு எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ நாளாக வந்து நம்ம இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டோம். இந்த மெத்தட்லேயே உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, வாழைக்காய் இருந்ததுன்னா. பாருங்க, இந்த மாதிரி மாவை முன்னாடி பின்னாடி பெரட்டி விட்டு இந்த மாதிரி சைடில் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டு செஞ்சீங்கன்னா வந்து இது வந்து புஷ்ஷுன்னு உப்பி வராது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடையிலலாம் வாங்கி சாப்பிடாம வாழைக்காய் இருந்தால் நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்க. டீ கடை டேஸ்ட்டில் எண்ணெயே இழுக்காம மெது மெதுன்னு பஜ்ஜி நல்லா உப்பி வரும். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.